இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அறப்போர் இயக்கத்திலிருந்து திரு ஜெயராம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சமீபத்துல அரசியல் விமர்சகர் திரு சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டுல வந்து தூய்மை பணியாளர்கள் அப்படின்ற ஒரு பேர்ல நிறைய பேர் போயிட்டு பயங்கரமான ஒரு அராஜகம் நடத்தியிருக்காங்க. கழிவு நீரெல்லாம் கொட்டி அங்க அவங்க வயசான அம்மாவை வந்து தகாத வார்த்தைகளால பேசி நிறைய அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கு. இது இத்தனைக்கும் வந்து போலீசார் கவனத்தில் இருந்திருக்கு இந்த விஷயமே. ஒரு போராட்டம் பண்ண போறாங்க, அங்க அவங்க வீட்டை முற்றுகை போராட்டம் நடத்த போறாங்கன்றது எல்லாமே வந்து போலீசாருடைய கவனத்துலதான் இருந்திருக்கு. ஆனாலும் அதையும் தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு அராஜகம் நடந்திருக்கு. தொடர்ச்சியாக நீங்க வந்து எல்லா சமூக விஷயத்திலையுமே சமூகத்திற்கு கேடு தரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வெளிச்சம் போட்டு காட்டுறதுல அறப்போர் இயக்கம் தொடர்ச்சியாக ரொம்ப நாளா செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு? கருத்து சுதந்திரம் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல, இந்த நிகழ்வு வந்து I think தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இழிவான ஒரு செயலை ஒரு வீட்டுக்குள்ள போய் சாக்கடை தண்ணீர், மலம் கலந்த தண்ணீர், சாக்கடைகள்லாம் கொண்டு போய் கொட்டுறாங்க. அதுவும் அந்த வீட்டுல அவங்களுடைய வயதான ஒரு 70 வயது தாயார் இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. கதவை உடைச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமா இது வந்து ஒரு யாரோ ஒரு கூட்டம் பண்றாங்க. அந்த கூட்டம் வந்து அவங்க வந்து அது யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். Which is அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்கலாம், என்ன வேணா வரலாம். ஆனால் எல்லாருக்கும் இந்த நாட்டுல வந்து கருத்தை வந்து கருத்தால மோதலாம். இப்ப சவுக்கு சங்கர் ஏதோ சொன்னாரு அப்படின்னு சொன்னா அதற்கு பதில் அவங்க கருத்துக்கள் மூலமாக சொல்லலாம், சட்ட ரீதியாக பண்ணலாம். ஆனால் இது போன்ற ஒரு இழிவான ஒரு செயலை இந்த மாதிரி ஒரு நிறைய ஆட்களை கூட்டிட்டு வந்து அவங்க வந்து அசிங்க அசிங்கமா பேசி இது எதை காண்பிக்குது அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு நம்ம ஒரு சமூகமாக ஒரு அநாகரிகமான சமூகத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, என்னைக்குமே வந்து ஒரு சமூகத்துல நீங்க வந்து காசு கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்து கூட ஒரு கூலிப்படை மாதிரி கூட பண்ண முடியும்.
ஒரு இடத்துல இந்த மாதிரி அரசியல் செல்வாக்கு மிக்கவர்கள்லாம் அதை செய்வாங்க. பட் அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையுடைய வேலை என்ன? இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வள்ளுவர் கோட்டத்துல அதானி ஊழலுக்கு எதிராக போராட்டம் செய்யணும் அப்படின்னு சொன்ன போது தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கு வந்து அனுமதி மறுத்தது. அதானி ஊழலுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு, திமுக அரசு வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி மறுக்குது, பண்ண கூடாது அப்படின்னு. ஆனால் நீங்க பாக்குறீங்க, இப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டம் வராங்க அப்படின்னு சொன்னா ஒரு டெசிக்னேட்டட் ஸ்பாட் ஆஃப் ப்ரொடெஸ்ட்ல ப்ரொடெஸ்ட் பண்றது கூட வேற. ஆனால் ஒரு வீடு புகுந்து பொருள்களை சேதப்படுத்தி ஒரு வேண்டலைஸ் பண்றாங்க. அந்த வேண்டலைசேஷனை காவல்துறையினர் அவங்களுடைய ஒரு ஒரு கூட்டு சதியோட நடக்குது அப்படிங்கிறத நம்ம இதை பார்த்துருக்கோம். காவல்துறையினருக்கு வந்து தெரிஞ்சு நடக்குது. அந்த காவல்துறையினர் வந்து நீங்க போய் வீட்டுக்குள்ள போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஒரு காவல்துறையே அந்த கூட்டு சதியில ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் வரக்கூடிய அந்த வீடியோக்கள் மற்ற விஷயங்கள்ல இருந்து தெரியுது. ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள போனாங்க அப்படின்னா அடுத்த செகண்ட், ஏன்னா 100க்கு அவர் கால் பண்ணியிருக்கிறாரு, அவர் காவல்துறைக்கு தெரிவிச்சிருக்கிறாருன்னு அடுத்த செகண்ட் அவங்க பெட்ரோல் வண்டி வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ணி பஸ் கொண்டு வந்து இவங்க எல்லாரையும் கைது செய்து அவங்க டீடைன் பண்ணியிருப்பாங்க. நார்மல் கோர்ஸ் ஆஃப் ப்ரொசீஜரோட காவல்துறையினருக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்த உடனே அவங்க வந்து பஸ், அந்த ஒரு வண்டி வேன் மாதிரி இருக்கும், அந்த வேனை கொண்டு வர சொல்லுவாங்க. காவல்துறையினர் எல்லாரையும் இறக்கி அவங்க எல்லாரையும் முதல்ல வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்து அவங்க எல்லாரையும் டீடைன் பண்ணி பக்கத்துல இருக்கிற மண்டபத்துக்கு ஃபர்ஸ்ட் கொண்டு போயிடுவாங்க. இதான் ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர். ஆனால் இது எதையுமே காவல்துறையினர் செய்யல. இன்ஃபேக்ட் அதுக்கு மாறாக அவங்க ஒரு ஊர்வலமா போறாங்க, ஊர்வலமா கோஷம் போட்டுட்டு காவல் நிலையத்துக்கு போய் ஏதோ பேரு மட்டும் ஏதோ வாங்குறதா சில வீடியோக்கள்லாம் பார்த்தோம். பேர் கேட்கறாங்கன்ற மாதிரி. ஏமா நான் தான் வந்து நாங்க இது பண்ணி தானே அனுப்பிச்சு வச்சேன், நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் சொல்றாரு. அப்போ போலீஸ்க்கு தெரிஞ்சுதான் அவங்க போயிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போகிறதுக்கு காவல்துறையே இந்த மாதிரி வேண்டலைஸ் பண்றதுக்கான வேலைகளை வந்து காவல்துறையினே ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்க முடியும் இந்த நிகழ்வுல இருந்து. ஸோ அதுதான் ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். That police வந்து இன்னைக்கு வந்து வயலன்ஸ் ஊக்குவிக்கிறது, போலீஸ் வந்து சட்டம் ஒழுங்கை வந்து சீரழிய வைக்கிறது, போலீஸே இது போன்ற ரவுடித்தனத்துக்கு வந்து துணை போவது, அது வந்து எந்த அளவிற்கு இந்த நாட்டை வந்து சீரழிவை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இந்த நிகழ்வு நடந்து இந்த நேரம் நம்ம, எனக்கு தெரிஞ்சு இப்ப பேசக்கூடிய இந்த நேரம் வரை நம்ம எந்த நடவடிக்கையும் பார்க்கல.
ஓகே.
எஃப்ஐஆர் வந்திருக்கா, என்ன செக்ஷன்ல வந்திருக்கு, எனக்கு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல சார்.
எஃப்ஐஆர் இப்போ இவ்வளவு பெரிய நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவர் புகார் கொடுத்திருக்கிறாங்க, அவங்க அம்மா புகார் கொடுத்திருக்கிறாங்க. புகார் கொடுத்து அடுத்த செகண்ட் எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் எப்படின்றது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். ரொம்ப முக்கியமாக அந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிறது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா எப்போ ஒரு என்கொயரி, எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு என்கொயரிங்கிறது எப்ப தேவைன்னா, ஒரு முகாந்திரம் இருக்கா இல்லையாங்கிறத பாக்குறதுக்கு தான் ஒரு என்கொயரி தேவை. ஆனா இது உலகமே பார்த்துருச்சு, உலகமே பார்த்திருக்கு. அவங்களே Facebookல போட்டாங்க, எல்லாருமே பார்த்திருக்கிறாங்க எப்படி வேண்டலைஸ் பண்ணிருக்கிறாங்க, எப்படி கெட்ட கெட்ட அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் பேசினாங்க, எப்படி அவங்க தாயாரை அச்சுறுத்தி இருக்கிறாங்க, எப்படி அவங்க வீட்டு இதெல்லாம் உடைச்சு அவங்க உள்ள போயிருக்கிறாங்க, எப்படி சாக்கடை தண்ணி கொட்டிருக்கிறாங்க, மலம் கலந்தது. அப்ப இது எல்லாம் வந்து உலகமே பார்த்த விஷயத்துல காவல்துறைக்கு மட்டும் கண்ணு தெரியலையா? அப்ப காவல்துறைக்கு மட்டும் கண்ணு தெரியல அப்படின்னு சொன்னா காவல்துறை இந்த கூட்டு சதியில எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இந்த வேண்டலைசேஷன்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தானே இது காட்டுது. அப்போ தமிழ்நாடு அரசே இந்த மாதிரி ஒரு வேண்டலைசேஷனுக்கும் ஒரு வேண்டலைஸ் பண்றதுக்கும் ஒரு வயலன்ஸ் பண்றதுக்கும் ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம எந்த மாதிரி ஒரு சமூகத்தை தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அநாகரிகமற்ற ஒரு சமூகத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு திசையில கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது காட்டுது.
நிச்சயமா. இப்போ நீங்க சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க, நாங்க போராட்டத்துக்கு கேட்டோம்னா கூட 1000 ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு. நிஜம் நம்மளுமே நிறைய செய்திகள் பார்க்குறோம். இந்த போராட்டத்துக்காக வந்து அனுமதி கேட்டாங்க, அனுமதி மறுப்பு அப்படின்னு பல செய்திகள் நம்ம பார்த்துட்டே இருக்க முடியுது. ஆனா ஒருத்தருடைய தனிப்பட்ட முறையில ஒருவருடைய வீடு, அவர் சொல்றாரு அந்த வீட்டோட அட்ரஸ் கூட என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட தெரியாது, ஆனா போலீஸ்க்கு மட்டும்தான் அது வந்து தெரிஞ்சிருக்கு, இங்க வந்தே 3 மாசம் தான் ஆகுது அப்படின்றாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலை வந்து ஒரு குரூப்புக்கு கொடுத்து அவங்கள போராடுறதுக்கும் அனுமதி கொடுத்துட்டு, நம்ம அந்த வீடியோ பார்த்துருக்கோம். அந்த வீடியோல அவர் சொல்றாரு, நான் நீங்க போராட்டம் தானே போனீங்க, போனா போயிட்டு இப்படி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமா அந்த கேட்கக்கூடிய மாதிரியான ஒரு கான்வர்சேஷனை பார்க்கும்பொழுது, ஒரு அதிகாரத்துல இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல காவல்துறையை இப்படியெல்லாம் வந்து நம் அப்படிலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வி பொதுமக்களுக்கு அது எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு சார் இப்போ?
காவல்துறை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டதே சட்டம் ஒழுங்கை அவர்கள் பாதுகாப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா இன்னைக்கு இவங்க காவல்துறையை எதற்காக பயன்படுத்தப்படுது பெரும்பாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுரிமை கருத்துரிமையை தடுப்பதற்காக. ஒருவேளை அதை மீறி மக்கள் யாராவது ஏதாவது பேசினாங்கன்னா அவர்களை போய் இந்த மாதிரி தாக்குவதற்காக, அவங்களை கைது செய்வதற்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அரசியல் சாசனம் அரசியல் சாசனம்னு இன்னைக்கு திமுக அரசு இவ்வளோ பேசுறாங்க. ஆனால் அரசியல் சாசனத்துல இருக்கிற அரசியல் சாசனத்தையே எடுத்து குப்பை தொட்டியில தானே இன்னைக்கு போட்டிருக்கிறீங்க.
இப்ப இந்த அரசு என்ன பண்ணிருக்கிறாங்க? காவல்துறையுடைய அமைச்சர் அப்படிங்கிறது முதலமைச்சர். இன்னைக்கு இந்த இடத்துல காவல்துறையினருடைய ரோல் நீங்க நல்லா பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு பேரலல் நான் கொடுக்குறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் அவருடைய வீடை முற்றுகையிட போறோம்னு சொல்லி சில குழுவினர் சொன்னாங்க. அப்போ நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அவர்களை வந்து முன்கூட்டியே ஒரு இடத்துல பேரிகேட் போட்டு நிப்பாட்டினாங்க, வேற ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. அதான் பண்ணுவாங்க ஜென்ரலாவே போலீஸ் வந்து அந்த மாதிரி யாராவது யார் வீட்டையாவது முற்றுகையிட போறோம் இல்லை எங்கேயாவது பண்ண போறோம்னு சொன்னாங்கன்னா அவங்க வீடு வரைக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. முன்னாடியே ஏதாவது ஒரு இடத்துல பேரிகேட் போட்டு நிப்பாட்டி அவர்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. சோ நீங்க வந்து அவங்க வீட்டு வாசல்ல போய் பண்ண முடியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பண்ணுவாங்க. சோ இதுதான் காவல்துறையினருடைய செயல்பாடாக இருக்கும். தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு வந்தீங்க. இல்ல நீங்க வந்து இன்ஃபேக்ட் முன்னாடியே போய் கைது பண்ணுவாங்க. இப்ப ரீசெண்டா வந்து டாஸ்மாக் முன்னாடி முற்றுகை போராட்டம் பண்ண போறோம்னு வீடு வீடா போய் கைது பண்ணாங்க. பிஜேபி அவங்க பண்ண போறாங்க அப்படின்னும் போது வீடு வீடா போய் கைது பண்ணதை நீங்க பார்த்திருப்பீங்க. சோ அந்த மாதிரியான ஒரு வீடையோ ஒரு அலுவலகத்தையோ முற்றுகை யார் பண்ண போறாங்க அப்படின்னா காவல்துறையினரோட நடவடிக்கை இவ்வளவு காலமா எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது நீங்க கண்கூடாக பார்க்கிறீங்க. வள்ளுவர் கோட்டம் மாதிரி உங்களுக்கு டெசிக்னேட்டட் ஸ்பாட் ஆஃப் ப்ரொடெஸ்ட்லயே அவர்கள் வந்து போராட்டம் செய்ய அனுமதிப்பது கிடையாது. இப்போ சிவானந்த சார் எங்க வேணா இருக்கட்டும், நீங்க அனுமதி கேட்டீங்கன்னா கூட அரசு எதிரான விஷயங்கள் தான் அவங்க நாங்க அனுமதிக்க மாட்டோம்ன்ற ஒரு ஸ்டாண்ட்ல தெளிவாக இருக்கிறாங்க. பட் போராட்டம்னாலே அரசு கிட்ட ஏதோ ஒண்ணு கேட்கறதுக்காக தான். அரசு ஏதோ ஒண்ணு செய்யல, அரசுக்கு எதிராகத்தான் போராட்டம்ங்கிறது, அரசுக்கு எதிராகத்தான் பண்ணுவது, அரசுக்கு ஃபாரா பண்றது போராட்டம் கிடையாது. அரசு நீங்க தப்பு பண்றீங்க, நீங்க ரொம்ப பண்றதுக்கு எதிராக கேள்வி கேட்பது அப்படிங்கிறது தான் போராட்டம். அதுதான் உங்களுக்கு ஜனநாயக உரிமை கொடுத்திருக்கக்கூடிய ஜனநாயக உரிமை இந்த அரசியல் சாசனம். ஆனால் அதை நீங்க டெசிக்னேட்டட் ஸ்பாட் ஆஃப் ப்ரொடெஸ்ட்ல கூட அனுமதிப்பது கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில காவல்துறையினர் the other extreme, அவங்க வந்து இது வந்து ஒரு வயலன்ஸோ வேண்டலைஸ் பண்றதோ ஒரு சமூகத்துல ஒப்புக்கொள்ளவே முடியாத ஒன்று. ஆனால் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அதை காவல்துறையினரோட சேர்ந்து அந்த கூட்டம் ஆர்கனைஸ் பண்றது தான் நம்ம இங்க பாக்குறோம். காவல்துறையினர் was part of the plan. அவங்க வந்து நீங்க அவங்க போறாங்கிறத, அவர் வீட்டுக்கு போறாங்கிறது காவல்துறையினருக்கு தெரிஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் மேலதிகாரிக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, கீழ் அதிகாரிக்கு தெரிஞ்சிருக்கு. மேலதிகாரிக்கு தெரியலன்னா அவர் 100 கால் பண்ணி சொன்ன உடனே இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குன்னு டிவி ஃபுல்லா அவர் சவுக்கு சங்கர் ட்விட்டர்ல போட்டுட்டாரு. இன்ஃபேக்ட் உடனே போட்டுட்டாரு இல்லையா? சோ எல்லாருக்கும் தெரிஞ்சாச்சு, ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சாச்சு. ஆனால் அதற்கு பிறகும் கூட அவங்கள டீடைன் பண்ணி நீங்க கைது பண்ணல, எதுவுமே பண்ணல, எஃப்ஐஆர் போடல அப்படின்னு சொன்னா they are clearly part of the இதுல வந்து காவல்துறையினர் மேலேயும் எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். காவல்துறையினரே தப்பு பண்ணியிருக்கிறாங்க, காவல்துறையினர் மேலையும் எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இருக்கு இந்த வேண்டலைஸ் பண்ணதுக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்துல நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருந்தும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காம எஃப்ஐஆரும் போடாம அவங்க வந்து அந்த வயலன்ஸ் பண்றவங்களை, வேண்டலைஸ் பண்றவங்களை காப்பாத்திட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ அந்த இன்ஃபேக்ட் அதுக்கு அன்னைக்கு நைட்டு வந்து சிபிசிஐடிக்கு டிரான்ஸ்பர் பண்ணதாக சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து அறிவிச்சார். இன்னைக்கு வரைக்கும் சிபிசிஐடியும் எந்த எஃப்ஐஆரும் போட்ட மாதிரி நமக்கு தெரியல, இல்ல சிபிசிஐடி வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஸோ பேசிக்கலி தமிழ்நாடு அரசே இன்னைக்கு வந்து அரசியல் சாசனத்தை குப்பத்தொட்டில போட்டு நாங்க வந்து வயலன்ஸை தான் ஊக்குவிக்கிறோம், நாங்க வந்து இந்த மாதிரி வீடு பூந்து சேதப்படுத்துவதை தான் நாங்க ஊக்குவிக்கிறோம், ரவுடித்தனத்தை நாங்களே ஊக்குவிக்கிறோம்னு ஒரு அரசே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நாட்டுக்கே வந்து ஒரு டேஞ்சரஸான விஷயம். இதை வந்து மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு அரசோ இல்ல ஒரு அரசியல்வாதியையோ இல்ல அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையோ ஏதோ ஒரு விஷயத்தை யாரோ ஒரு கேள்வி கேட்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த கருத்துக்கள்ல உங்களுக்கு உடன்பாடு இருக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த கருத்தால நீங்க மோத வேண்டும், இல்ல சட்ட ரீதியாக நடவடிக்கைகள்ல ஈடுபடணும். ஆனால் இது போன்ற ஒரு ஒன்றை வந்து நீங்க ஈவன் போராட்டம் கூட அவங்க போராட்டம் பண்ணணும்னா அவங்க வள்ளுவர் கோட்டத்துல இதுல நீங்க வந்து போராட்டம் பண்றதுக்கு அனுமதி, இன்ஃபேக்ட் அனுமதி தேவையில்லை, கான்ஸ்டிடியூஷனல் ரைட். அவங்க வள்ளுவர் கோட்டத்துல கூட போய் போராட்டம் பண்ணலாம், சிவானந்த சாலையில போய் போராட்டம் பண்ணலாம், எங்க போய் போராட்டம் பண்ணலாம். ஆனால் இப்படி வீடு பூந்து வேண்டலைஸ் பண்றதுக்கோ வயலன்ஸ் செய்வதற்கோ வீட்டு இன்ஃபேக்ட் அந்த தெருவுல நின்று அவங்க போராட்டம் செய்வதற்கு கூட கான்ஸ்டிடியூஷனல் ரைட் கொடுத்துருக்கு. ஓரமா நீங்க டிராபிக் டிஸ்டர்ப் பண்ணாம பண்றதுக்கு கூட ரைட் இருக்கு உங்களுக்கு அந்த தெருவுல பண்றதுக்கு. அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட் தான். போலீஸ் வேணா அலோவ் பண்ணாதே தவிர உங்களுக்கு எங்க வேணாலும் நீங்க வந்து போராட்டம் பண்ணலாம், ஒன்று கூட முடியும். இந்த இதுல நகரத்துல எங்க வேணுமானாலும் நீங்க எந்த இடத்துல வேணாலும் ஒன்று கூட முடியும். இதுதான் கான்ஸ்டிடியூஷனல் ரைட். போலீஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கட்டு இதை வச்சுக்கிட்டு சும்மா ஒரு போலீஸ் ஆக்ட்னு ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க வந்து 15 நாளைக்கு ஒரு முறை ஒரு ப்ரொமுல்கேஷன் போட்டுட்டு எங்க கிட்ட அனுமதி வாங்கி தான் எந்த போராட்டமா இருந்தாலும் பண்ணணும்னு சொல்லி ஒரு டெம்பரரி சட்டத்தை பர்மனண்டா 15 நாளைக்கு ஒரு முறை வருட கணக்குல 10 10 வருடங்களாக இன்னைக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்களே தவிர ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டை வயலேட் பண்றதுக்காக அதை பண்றாங்க. ஸோ ஒருவரால் என்ன பண்ண முடியும்னா ஈவன் அவங்களோட ரோட்டுக்கு கூட போய் அவங்க வந்து ஒரு ஓரமா நின்று டிராபிக் டிஸ்டர்ப் பண்ணாத வகையில போராட்டம் பண்ணணும்னா கூட பண்ண முடியும், கான்ஸ்டிடியூஷனல் ரைட் தான். ஆனால் வீடு புகுந்து வேண்டலைஸ் பண்றாங்க, வீடு புகுந்து வயலன்ஸ் பண்றாங்க, இது காவல்துறையினரே உடந்தையாக இருக்கிறாங்க, அது நடந்து இருக்கு, இந்த மாதிரி சாக்கடையை கொட்டி இருக்கிறாங்க, மலத்தை கொட்டி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட காவல்துறையினர் வந்து இதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம அவங்கள பாதுகாத்து அவங்கள வீட்டுக்கு அமைச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு கைது பண்ணாம அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு போலீஸ வந்து என்னன்னு சொல்றது, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ரவுடித்தனத்துல வந்து அந்த சென்னை போலீஸே ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம.
இந்த விஷயத்துல வந்து எல்லா எதிர்கட்சி தலைவர்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து இது வந்து எப்படியும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்றத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த காங்கிரஸ்ல வந்து selva perunthagai அவர்கள் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு முன்வைக்கிறாங்க. அவரே கூட இந்த மாதிரி வன்முறையெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. ஆனா ஊடகங்கள்ல வந்து இந்த விஷயத்தை பத்தி வந்து இப்போ அன்னைக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்றத பத்தி பேசினாங்களே தவிர, அதற்கு பிறகு வந்து இந்த காவல்துறையினுடைய இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இந்த மாதிரி காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு அப்படின்றத பத்தின டீட்டெயிலிங்கோ இல்லை அதை பத்தி எந்த டிஸ்கஷனுமே எழும்பவே இல்லை. இது வந்து என்னன்னா இப்படி ஒரு தாக்குதலை வந்து ஒரு மாதிரி நார்மலைஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கருத்து சொன்னாங்க அரசுக்கு எதிராக, அதை வந்து அதுக்காக வந்து இவங்க இப்படி ரியாக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு மாதிரி நார்மலைஸ் பண்ணி இதை வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த வந்து இப்போ இங்க கட்டமைக்கப்படுது இல்லை. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆபத்தா போய் முடியும்?
இதோடைய ஆபத்து எந்த அளவுக்கு போகக்கூடியது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது வந்து நம்ம ஒரு அநாகரிகமற்ற ஒரு சமூகத்தை நோக்கி அரசாங்கம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. நம்ம ஒரு நாகரிகமான சமூகமாக மாறணுங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதை நோக்கி பயணம் பண்ணணும். அப்ப ஒரு நாகரிகமான சமூகம்னா சட்டத்தின்படி ஆட்சி அப்படிங்கிறது நடக்கணும், சட்டத்தின்படி மக்கள் நடந்து கொள்ள வேண்டும், சட்டம் வந்து மக்களுக்கானதாக இருக்க வேண்டும். இதெல்லாம் தான் வந்து ஒரு நாகரிகமான சமூகமாக நம்ம மாறுவதற்கு அந்த சட்டம்ங்கிறது மக்களுக்கான வழியில மக்களுடைய சுயமரியாதை, அவங்களுக்கு சுயமரியாதையா வாழக்கூடிய வகையில இருக்கணும். இந்த இடத்துல இவருடைய சங்கருடைய அவங்க தாயாருடைய சுயமரியாதையே ஒரு கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் இந்த வேண்டலைஸ் பண்றது, அவங்க வீட்டுல போய் சாக்கடை கொட்டுறது, மலம் கொட்டுறது, இதெல்லாம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் வந்து காவல்துறையினரே இதை செய்யும் பொழுது, இந்த மாதிரி பாதுகாக்கும் பொழுது, இந்த மாதிரி ஒரு வேண்டலைஸ் செய்வதை பாதுகாக்கும் பொழுது, இது எந்த இடத்துக்கு நகர்த்துது? இப்ப இன்னி வரைக்கும் எஃப்ஐஆர் இல்ல, எல்லாரும் பாக்குறாங்க, வேர்ல்டே பார்த்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பாக்குறாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு அட்டாக்கு ஆளுங்கட்சி ஆதரவோட, அதாவது அந்த நடக்கக்கூடிய அரசாங்கத்துடைய ஆதரவோட இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொன்னா அப்போ தப்பிச்சுக்கலாம், யார் மேல என்ன நடவடிக்கையும் வராது, அவங்க இன்னைக்கு ஃப்ரீயா தான் இருக்கிறாங்க. அந்த யார் செஞ்சாங்களோ அவங்க இன்னி வரைக்கும் இப்ப வரைக்கும் கைது பண்ணப்படலை, அப்போ அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்க. சோ எந்த நடவடிக்கையும் பாயாது அப்படிங்கிறத பார்த்தாங்கன்னா நாளைக்கு இதே விஷயத்தை மற்றவர்களுக்கு செய்வாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒன்று பல இடங்கள்ல நடக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு என்ன ஆகும்?
யாரெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து இந்த மாதிரி பேசுறாங்க, இல்ல ஒரு கேள்விகள் கேட்கிறாங்களோ அந்த மாதிரி, இல்லை யாரையோ ஒரு விஷயங்கள் கருத்து சொல்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த மாதிரி ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொன்னா அது காவல்துறையினரே வந்து ஷெட்யூல் போட்டு அவங்க வந்து நீங்க அங்க போய் பண்ணுங்க நாங்க ஆதரவு கொடுக்குறோம், இங்க போய் பண்ணுங்க ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற அளவுல எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா நாடு என்ன ஆகும்? ஸோ இது வந்து காவல்துறையினர் வந்து அவர்களுடைய பொறுப்பை தட்டி கழித்து, அவங்க பொறுப்பை தட்டி கழித்தது மட்டும் இல்லாம ஒரு கூட்டு செயல் ஒரு சட்டத்திற்கே எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்து, அதான் சொல்ற ஒரு ரவுடித்தனம் செய்வதற்கு ஒரு சப்போர்ட் செய்யக்கூடிய வேலைகளை இன்னைக்கு காவல்துறை இதுல செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ அதை வந்து காவல்துறையினர், சென்னை காவல்துறை செய்வது அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை வந்து எல்லாரும் கண்டிக்கணும், எல்லாரும் வந்து இதை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்க சொல்ற மாதிரி மீடியால வந்து இன்னைக்கு நார்மலைஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அன்னைக்கு கவர் பண்ணாங்க, கொஞ்சம் பேசினாங்க. இங்க ஒரு எனக்கு தெரிஞ்சு பெரிய விவாத பொருளாக இதை வந்து யாருமே எடுக்கல. இது இது இவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமற்ற ஒரு விஷயம் நடந்திருக்கு, அநாகரிகமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒண்ணு நடக்கும்போது இது வந்து ஒரு பெரிய பேச்சு பொருளாக மீடியால டிபேட் செய்திருக்கும். இதை வந்து அன்அக்செப்டபிள் அப்படிங்கிறத மீடியாக்கள் வந்து சொல்லியிருக்கணும். நான் பேசக்கூடிய இந்த நேரம் வரை அந்த மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ அன்னைக்கு ஒரு நாள் காவல்துறையினருடைய ரியாக்ஷன், தமிழ்நாடு அரசுடைய ரியாக்ஷனுக்கு முன்னாடியே மீடியால எல்லாம் போட்டுட்டாங்க. பட் ஆஃப் லேட் என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து மீடியாவை அமுக்கி இனிமே நீங்க பேசாதீங்க அப்படிங்கறத மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ப்ரெஷர் போட்டிருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு ஊழல் வெளிக்கொண்டு வரும் பொழுதும் இல்லை மற்ற விஷயங்கள் செய்யும் பொழுதும் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்படி வந்து இன்னைக்கு மீடியாக்கள் வந்து கண்ட்ரோல் செய்யப்படுகிறது, தமிழ்நாடு அரசால் கண்ட்ரோல் செய்யப்படுகிறது. அவங்க என்ன அஜெண்டா அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்களோ அது மட்டும் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவால பேச முடியுது. ஸோ இதெல்லாம் நடக்கும் பொழுது இது நார்மலைஸ் ஆகி இதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் பாயாது. சட்டம் வந்து இந்த மாதிரி என்ன ஒரு அராஜகம் செய்தாலும், ரொம்ப முக்கியமாக வன்முறை செய்தாலும், இல்லை வன்முறையை ஊக்குவித்தாலும், அராஜகம் செய்தாலும், பொருள் சேதத்தை ஏற்படுத்தினாலும் காவல்துறையினர் நீங்க ஆஸ் லாங் ஆஸ் நீங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கும் வரை உங்களை வந்து எதுவும் செய்யாது அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவிச்சு இதான் நடக்குது அப்படிங்கறது எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் நிறைய பேர் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒரு இன்னும் மோசமான ஒரு சமூகமாக நம்ம ஒரு ரெட்ரோகிரேட், நம்ம வந்து திரும்ப ஸ்டோன் ஏஜுக்கு போற மாதிரி பின் பின் தொடர்ந்து இன்னைக்கு வந்து முன்னேறி செல்வோம் முன்னேறி செல்வோம்னு சொல்றாங்க, பகுத்தறிவை பத்தி எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் எங்க பகுத்தறிவு இருக்கு? அப்ப இது ஒரு அரசியல் சாசனத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய, சட்டத்தை ஃபாலோ பண்ண வேண்டியவங்க இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் குப்பை தொட்டியில போட்டிருக்கிறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் தானே காவல்துறையுடைய அமைச்சர். அவர் ஒரு எஃப்ஐஆர் கூட இதுல இது வரைக்கும் போடல, நடவடிக்கை எடுக்கல, அவங்களை கைது செய்யலைன்னா ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்கிறாரு? குப்பை தொட்டியில கொண்டு போய் அரசியல் சாசனத்தை போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்புறம் அவர் அரசியல் சாசனத்தை பத்தி வேற டைலாக் பேசுறாரு அங்கங்க. என்ன யூஸ் சொல்லுங்க?
நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து உங்களுடைய இயக்கம் சார்புல நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்கீங்க. நிறைய டாக்குமெண்ட்ஸோட நிறைய விஷயங்களை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப சவுக்கு சங்கர் அவர்களும் அவருக்கு கையில கிடைச்ச தரவுகளை வச்சு சில விஷயங்களை அவரும் முன் வச்சு அவருடைய ஊடகங்கள்ல பேசியிருக்காரு. அரசுக்கு எதிராக அரசு இந்த மாதிரி ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்னு சுட்டி காட்டுறதுனால அவருக்கு இந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்றத அவர் தரப்புல சொல்றாரு. இப்போ நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து பல ஆயிரம் கோடி கணக்குல எல்லாம் வந்து ஊழல் நடக்குது அப்படின்றத ஆவணங்களோட நீங்க பல இடங்கள்ல நிரூபிச்சிருக்கீங்க, நிறைய சட்ட போராட்டம் நடத்திருக்கீங்க. இப்படி இருக்கும்போது உங்க இயக்கத்திற்கு என்ன மாதிரியான அச்சுறுத்தல்கள் இருந்திருக்கு சார்?
எங்களுக்கு வந்து பலவிதமான பல வகையான அச்சுறுத்தல்கள் வந்திருக்கு, நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப முக்கியமாக காவல்துறையிலிருந்து எங்களுக்கு பல விதமான பொய் வழக்குகள் வந்து போடப்பட்டது உண்டு. 13-14 வழக்குகள் நம்ம மாநகராட்சி ஊழல்கள்லாம் வெளிக்கொண்டு வந்த பொழுது, ஸோ அதையெல்லாம் நீதிமன்றத்தில் போய் தான் நம்ம குவாஷ் பண்ண வேண்டியது இருந்தது. மான நஷ்ட வழக்குகள் கிட்டத்தட்ட 20 மான நஷ்ட வழக்குகள் போட்டிருந்தாங்க. பெரும்பாலான மான நஷ்ட வழக்குகளை நம்ம இன்னைக்கு வின் பண்றோம், இன்னும் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அச்சுறுத்தல்கள் ஆன்லைன்லயே வந்து நம்ம ரீசெண்டாக கூட அந்த குவாரி விஷயங்களை இது பண்ணும்பொழுது ஆன்லைன்லேயே லாரி ஏற்றி செய்யணும், காலி பண்ணணும் அப்படின்லாம் வந்து பேசினாங்க. அதை புகாராக கூட கொடுத்துருந்தோம். ஆனால் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுத்தது போல் தெரியவில்லை இதுவரை. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஸோ இந்த மாதிரி வரிசையாக உங்களுக்கு காவல்துறை மூலமாகவே அந்த அச்சுறுத்தல்கள் அப்படிங்கிறது பல வகையில நடந்திருக்கு. ரெண்டாவது கருத்துரிமை, பேச்சுரிமை, இந்த மாதிரி ஊழல்களை பற்றி பேசும் பொழுது, உதாரணத்துக்கு அதானியுடைய ஊழல்கள் பற்றிலாம் இப்ப நம்ம பேசும் பொழுது எந்த அளவுக்கு இதனால வந்து கரண்ட் பில் அதிகமாக கட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசும்போது, இன்னைக்கு அரசாங்கம் வந்து அதற்கான நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டை கூட வயலேட் பண்ணி தான் அவர்கள் போராட்டம் கூட நடத்த விடாம அடக்குமுறை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் தான். ஸோ பட் மற்றபடி எங்களுக்கு வந்து வெட்டிடுவோம், குத்திடுவோம் அந்த மாதிரியான ஒரு மிரட்டல்கள் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வந்ததில்லை. அதற்கு காரணம் பெரும்பாலும் நாங்கள் ஒரு குழுவாக, அறப்போர் இயக்கம்ங்கிறது ஒரு குழுவாக இயங்குவதுதான். அந்த மாதிரி மிரட்டல்கள் வந்து பெரும்பாலும் தனி நபர்களாக இயங்குபவர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. இப்ப நீங்க சவுக்கு சங்கர் எடுத்துக்கோங்க, இல்ல அங்க நிறைய ஜகபர் அலி என்ற ஒருவர் கொல்லப்பட்டார் இப்பொழுது, மைனிங், இல்லீகல் மைனிங்கை எதிர்த்து பேசினார். ஜாகிர் ஹுசைன் என்பவர் ஒருவர் கொல்லப்பட்டார் இப்போ. ஸோ இந்த மாதிரி அச்சுறுத்தல்கள் தனிநபர்களாக போராடி கொண்டிருப்பவர்கள் நிறைய பேருக்கு இருக்கிறது. அதனாலதான் நம்ம வந்து சமூகத்துல நிறைய பேருக்கு எங்க இருந்தாலும் எந்த மாவட்டத்திலையும் எங்களுக்கு கால் பண்ணாலும் இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்குன்னாலும் நாங்கள் முதல்ல சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்க தனிநபர்களாக போராடாதீர்கள், நீங்கள் ஒரு குழுவாக, அது வந்து அறப்போர் இயக்கமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அமைப்பாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இளைஞர் அமைப்பாக கூட ஃபார்ம் பண்ணி நீங்க போராடுங்க. அப்படி செய்யும் பொழுதுதான் அந்த மாதிரி அச்சுறுத்தல்கள் இருந்து நீங்கள் வந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
நிச்சயமா நீங்க சொல்றது போல தனிநபரா இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய நெருக்கடிகளை விட ஒரு குழுவா செயல்படும் போது அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே வந்து சரியா சமாளிச்சு நிறைய விஷயங்கள் செய்ய முடியும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.